தம்பி பேய் பார்த்துருக்கியாயா?
நான் என்னண்ணா பேய் பற்றி கேட்குறேன், பேயை பற்றி ஒண்டி கேட்காதண்ணா.
ஏன்டா தம்பி?
நிறைய பட்டேண்ணா பேயிலண்ணா.
என்னடா சொல்கிற?
பேய் இருக்கு, பார்த்துருக்கேன்.
எங்கே பார்த்தீங்க?
வில்லேஜ் வீட்டில்.
வீட்லையா? எப்படி இருந்துச்சு பேய்?
ஃபேஸ் கட்லாம் டக்குன்னு தெரியல, ஃபுல்லாவே ஒயிட்டாக இருந்துச்சு.
ஆ
எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு பங்களா போல் இருந்தது.
ம்
அங்கே நைட் டைமில் ஒரு மாதிரி சவுண்ட்லாம் கேட்கும்.
ம்
எனக்கு இறந்தா யார் இறந்தனா அவங்கள கண்ணுக்கு தெரிவாங்க.
ஆ அப்படியா?
அதே மாதிரி ஆ.
நைட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு போகிறேன் பார்க்கு. போகும்போது என்ன ஊஞ்சல் ஒண்டி தனியாக ஆடுது.
ஐயோ அப்பா.
ஊஞ்சல் ஒண்டி ஃப்ரெண்டும் கூட வந்தான், ஊஞ்சல் ஒண்டி தனியாக ஆடுது. என்னடா ஊஞ்சல் தனியாக ஆடுது, இப்போ பார்த்து பேசிங்கன்னா அவனை காணும். இப்போ கூட வந்தது யாரான்னு சொல்லிட்டு நான் நானும் பார்த்து தேடி தேடுறேன், ஃபுல்லாக தேடுறேன். ஊஞ்சல் ஒண்டி அவ்வளோ நேரமாக ஆடினே இருக்குது. நானும் தேடினேக்கிறேன் அவனை, எங்கன்னே தெரில அவன்.
தம்பி பேய் பார்த்துருக்கியாயா?
நான் என்னண்ணா பேய் பற்றி கேட்குறேன், பேயை பற்றி ஒண்டி கேட்காதண்ணா.
ஏன்டா தம்பி?
நிறைய பட்டேண்ணா பேயிலண்ணா.
என்னடா சொல்கிற?
ஆமாண்ணா
அப்பா தெரியுமா பண்ணிட்டான்.
ஆமாண்ணா, எவ்வளோ பட்டேண்ணா பேயில். பேய் பற்றி கேட்காது.
பேய் பிடிச்சிருந்துச்சா உனக்கு?
பேய் பிடிச்சி சரியில்லைண்ணா.
ஆ ஆ
ஒரு நாள் நான் போய் நிற்கிறேன், எங்கள் வீட்டு எங்கள் வீட்டு ஃப்ரெண்டும் கூட போய் நிற்கிறேன்.
ஆ ஆ
பார்க்கு போகிறேன். நைட்டு ஒரு பதினொன்றரை மணிக்கு போகிறேன் பார்க்கு.
ஆ நைட்டு பதினொன்றரை மணிக்கு உனக்கு பார்க்கில் என்ன வேலை?
போய் நேக்கிறேன். சும்மா கூப்பிட்டானுங்க, நான் வாடா பார்க்கில் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பதினொன்றரைக்கு போகிறேன்.
நைட்டு பதினோரு மணிக்கு உனக்கு பார்க்கில் போட்டோ எடுக்கிற நீ போய்.
கூப்பிட்டானுங்க, சும்மா போனேன்.
ஆ ஆ
போய் போது என்ன ஊஞ்சல் ஒண்டி தனியாக ஆடுது.
ஐயோ அப்பா.
ஊஞ்சல் ஒண்டி ஃப்ரெண்டும் கூட வந்தான், ஊஞ்சல் ஒண்டி தனியாக ஆடுது. என்னடா ஊஞ்சல் தனியாக ஆடுது, இப்போ பார்த்து பேசிங்கன்னா அவனை காணும். இப்போ கூட வந்தது யாரான்னு சொல்லிட்டு நான் நானும் பார்த்து தேடி தேடுறேன், ஃபுல்லாக தேடுறேன். ஊஞ்சல் ஒண்டி அவ்வளோ நேரமாக ஆடினே இருக்குது. நானும் தேடினேக்கிறேன் அவனை, எங்கன்னே தெரில அவன். அப்புறம் என்ன பண்ண, கத்திரி கத்திரி எகிரி குச்சி வரேன். யாரோ க கூப்பிட்றாங்கோ, கூப்பிட்டேங்கிறாங்கோ. நானும் திருப்பி திரும்பி பார்க்குறேன், எங்கடா கூப்பிட்றாங்கன்னு பார்த்தா கரெக்ட் கரெக்டாக அந்த மூஞ்சில் ஒரு உருவம் தெரியுது வெள்ளையா.
யாருக்கு?
அந்த ஊஞ்சல் ஊஞ்சல் யார் இருந்தாங்கன்னே தெரில, வெள்ளையா ஒரு உருவம் தெரியுது, கூப்பிடுது. ஐயோ வேணாண்டா சொல்லிட்டு நானே ஓட்டேன். நான் உடனே வீட்டுக்காக ஓட்டேன். அடுத்து காலைல எழுந்து பார்க்குறேன், வீட்டில் இருக்கிறேன். வீட்டுக்கு போய் தூங்கிட்டேன். காலைல எழுந்து பார்க்குறேன், எழுந்து பார்க்குறேன், அது கனவா நிஜமானே தெரில. பயந்துட்டேன், செம்மையாக பயந்துட்டேண்ணா.
அப்போ பேய் இருக்கு.
பேய் இருக்கு இருக்குதான் நினைக்கிறேன், பேய் இருக்குதான்.
நீ சொல்கிறத கேட்டாலும் எனக்கு பயமா இருக்கேடா.
ஓ நைட்லாம் எங்கேயோ தனியாக போயிடாதண்ணா, அதுதான் எதுனா புடிச்சின்னு போய்டும் ஒன்று.
ஏன்டா? ஹாய் ப்ரோ, உங்கள் பேர்?
என் பேர் சந்துரு ப்ரோ.
சந்துருவா? சரி, சந்துருக்கு இப்போ என்ன ஆச்சுன்னா, நைட்டு நைட்டு பன்னெண்டு மணிக்கு தூங்கிட்டு இருக்கும்போது பெட்ரூம்குள்ளே வந்து பேய் வந்துருச்சு.
பேயா?
ஆமாம்.
ஐயே
பேய் வந்துருச்சு. இப்போ என்ன அது நைட்டு ஆனால் அவன் பேய் வந்தது உங்களுக்கு தெரியல. ஆனால் தூங்கிக்கிட்டு இருக்கும் போதே பேய் உள்ள இருக்குன்னு தெரியுது. இப்போ எப்படி இருக்கும் உங்களுக்கு?
பயமா இருக்கும் ப்ரோ.
பயமா இருக்குமா? அப் அதையே நாக்கு வந்துட்டு போகுது.
ஆமா. பேய் பேயின்று பேய் இப்படி நீட்டும், நானாச்சும் பாதி நீட்டுறேன். ஆப்புல ஆப்புல பேய்லாம்
நக்கு
நக்கிட்டு பேர் வந்து ஐயோ கூட்டிகிட்டே போயிருவான்.
ஆ நக்காது கூட்டினே போயிடும் நீ. ஆமா.
பேய் இருக்கா இல்லையா? பேயை பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா?
பேய் இருக்கு, பார்த்துருக்கேன்.
பேய் இருக்கு.
எங்கே பார்த்தீங்க?
வில்லேஜ் வீட்டுல.
வீட்லையா? எப்படி இருந்துச்சு பேய்?
ஒயிட்டா ஃபேஸ் கட்லாம் டக்குன்னு தெரியல, ஃபுல்லாவே ஒயிட்டா இருந்துச்சு.
ஆ
White sir, white sir, white sir.
So maybe பேய் நான் பார்த்துருக்கேன்.
ம்
பேய்னா ஒரு என்னோட சம்பவம் நடந்தது.
ஆ சொல்லுங்கள், அந்த அந்த ஸ்டோரியை கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆ எப்படின்னா, நாங்க நான் வந்து என்னோட ஜாப்லேருந்து வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். அப்போது என்னோட பள்ளி வாசலை தாண்டினதுக்கு அப்புறம் ஒரு பெரிய க்ரீன் கலரில் ஒரு பூச்சி மாதிரி பின்னாடி துரத்தி வந்து இருந்துச்சு. அது என்னன்னு திரும்பி நல்லா மனுஷன் வர மாதிரி தெரியுது, ஆனால் என்னன்னு திரும்பி பார்க்கல என்னமோ ஒரு பூச்சி நம்மளை துரத்துது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், வேகமாக என்னோட வீட்டுக்குள்ளே ஓடிட்டு என்னோட மம்மி டேடி எல்லாரும் இருந்தாங்க. அப்போக்கி நான் சொல்கிறேன், ஐயோ பே முதல்ல என்னமோ பூச்சி பூச்சின்னு சொல்லலை. அப்போ அம்மா கண்ணுக்கு யார் கண்ணுக்குமே தெரியல, என் கண்ணுக்கு மட்டும் அந்த க்ரீன் கலர் தெரியுது. அது என்னோட பெட் மேலே உட்காந்தா என் பெட்டெல்லாம் ஃபுல்லாக பரவிருச்சு, என் வீடெல்லாம் ஃபுல்லாக பரவிருச்சு, என்னோட முடியெல்லாம் முதல்ல அந்த க்ரீன் வேர் எப்படி இருக்கும், மரத்துல இருந்து வேர் எப்படி வருது அது மாதிரின்னு சொல்லிட்டு. அப்போ நான் எங்கள் மம்மி கிட்ட எல்லாம் சொல்றேன், அம்மா இல்லை இது பேய் இருக்கு. அப்போ செவத்துல பார்த்தா செவத்துல ஒரு மனிதரோட உருவம் வந்து கரெக்டாக என்னோட வீட்டுக்குள்ளே எனக்கு தெரியுது.
நிழல் மாதிரி இருக்கும்.
நீங்களும் கூட இருந்தீங்களா?
அப்போ நான் சொன்னேன், அம்மா
இல்ல, நான் தான் இருக்கேன்.
பார்த்துருக்கீங்களா?
ம் மம்மி பேய் பேயின்னு சொல்லல. அப்புறம் மம்மி சொன்னாங்க இல்ல அப்படிலாம் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் என் வீட்டில் ரியலாக நடந்தது இது என்னோட இதுல.
அப்படியா?
ஆமா, எல்லாரும் சத்தம் போட்டாங்க, இல்லை அப்படிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டுன்னு. நான் சொன்னேன் இல்லம்மா இல்லம்மான்னு சொல்லிட்டு கத்துறேன். தண்ணியிலலாம் போய் என் முடி விடையெல்லாம் அந்த க்ரீன் கலர் வேர் வந்து எனக்கு தெரியுது ஃபேஸ்ல, அவங்களுக்கு தெரியல எனக்கு தெரியுது. அப்புறம் என்ன பண்ணாங்க, என்னோட யாசின் எடுத்து ஓதிட்டு தண்ணி அடிக்கல. அப்புறம் மேபி ஆ சரியாயிடுச்சு, ஒன்றும் தெரியல. காலையில அதே பயமா இருந்துச்சு வெளிலலாம் போறதுக்கு. ஒரு ஒரு வாரம் வெளில போகல, இங்க இருக்கும் அங்க இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம், அவ்வளோதான்.
நான் அப்பாவை பார்த்தது கிடையாது. நம்ம வீட்டு வாசல் நாளப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அங்கே நின்னாங்க. இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. எனக்கு பத்தொம்பது வயசு ஆயிடுச்சு. நான் ஹைட்டாக இருந்தாங்க. அதுதான் அதுக்கப்புறம் அம்மாட்ட சொன்னேன், இந்த மாரி நின்னாங்கம்மா அப்படின்னு. நான் அப்பா ஃபோட்டோ கிட்ட நம்புறீங்களோ நம்பலையோ, ஆனால் கெவலி அடிச்சுன்னு சொல்லுவாங்களான்னு அந்த மாரி அடிச்சிச்சு. ஆனால் அப்போ தான் சரி அப்பா இன்னும் நம்ம கூட தான் இருக்காங்க, இதுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துச்சுன்னா நான் அப்பா ஃபோட்டோ பார்த்துட்டு அழுவேன். அதே போல் எனக்கு கெவலி அடிக்கும். எனக்கு நான் நினச்சேன்னா அது கண்டிப்பாக நடக்கும்.
ஓகே, உங்கள் அப்பா வந்து பேயா இல்லாமல் சாமியை வந்து உங்களை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காரு.
சாமியாக இருக்காங்க. ஆ
ஓகே,
ஆமா, எங்க அப்பாவுக்கும் எங்க அப்பாவும் ரொம்ப மிஸ் பண்றேன்னா அத்தா, ரொம்ப அஸ்ஸலாமு அலைக்கும், ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன் அத்தா நான் உங்களை.
ஆமாம்.
லவ் you அத்தா.
Hi darling.
என்ன இங்கே தனியாக உட்காந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இப்போ உங்களெல்லாம் நாங்கள் இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கோம்.
போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
ஹாய் சிஸ்டர், உங்கள் பேர்?
ஜனனி.
பேயை பார்த்துருக்கீங்களா?
ஆஹா, ம் சத்தியமாக பார்த்தது.
பார்த்ததில்ல, சத்தியமாக பார்த்ததில்ல. இப்போ உங்கள் முன்னாடி ஒரு மைக்கு பிடிச்சிக்கிட்டு நிற்கிறதே ஒரு பேய் இதே. சிரிச்சிருங்க சிரிச்சிருங்க.
சிரிங்கய்யா சிரிங்கய்யா.
என் மூஞ்சி பார்க்குறதுக்கு சிரிப்பாக தான் இருக்கும், ஆனால் என்னை பார்த்தா பயப்படணும். எங்கே பயப்படுங்க? என்ன வெக்கப்படுறீங்க? என் மூஞ்சி அப்படி கேவலமாவா இருக்கு? சரி, இப்போ ஒரு பேயை பார்த்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? பேயை பார்த்ததில்ல, பார்த்த கேள்விப்பட்டிருக்கீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க ஓகே.
ம் ஆமாம்.
இப்போ ஒரு பேயை பார்த்தா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
பயப்படுவேன், அழுவேன், கத்துவேன்.
பேய் இருக்கா இல்லையா?
இரு பார்த்துக்கிறேன்.
பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா? ஆ ஆ பரவாயில்ல, சொல்லுங்கள், அந்த கதையை சொல்லுங்கள்.
ஆனால் அது பேய்லாம் இல்லை, ஆனால் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான். ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் திருவண்ணாமலைக்கு போனோமா, அங்கே வந்து எங்கள் ஆயாவோட அண்ணன் வீடு, அவங்களோட பையன் இறந்துட்டாங்க.
ம் ம் ம்
அப்பயே நான் பிறக்கறதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்க.
ம்
அப்போ வந்து நாங்களாம் போகும்போது ஒரு ஃபங்க்ஷன் அங்கே போனோம்.
ம் ம்
நாங்கள் நைட் தங்கணும். தூங்கும் போது என் காலாண்ட வந்து நின்றாங்க.
ஆ
நின்றோம், நான் அப்படியே கண்டுக்கவே இல்லை.
ம்
எங்கள் அம்மா சொன்னாங்க யாரோ நிற்பாங்க தான் சொன்னாங்க. அப்படியே விட்டாங்க. நல்லா தூங்க என் காலாண்ட வந்து எழுப்புறாங்க. பேய் வந்து இருக்குது நான் நம்பிட்டு தான் காலை நேர்ந்து பார்க்குறேன், இப்படியே பார்க்குறாங்க.
எப்படி பார்த்தாங்க?
பார்த்தாங்க.
பேயை நக்கல் பண்ணுறீங்களா? இருங்க, மறுபடியும் உங்கள் கால்கிட்ட வர சொல்கிறேன்.
எனக்கு இறந்தா யார் இறந்தனா அவங்கள கண்ணுக்கு தெரிவாங்க.
ஆ அப்படியா?
அதே மாதிரி ஆ எங்கள் அம்மா இருக்கிறாங்க, எங்கள் அப்பாவோட அண்ணன் அவங்களும் இறந்தாங்க.
ஆ
பாத்ரூமில் வந்து இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆச்சு. அப்புறம் அவங்க ட்ரெஸ் எல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் பறக்கிற மாதிரியே இருக்குது.
சரி, அதே அந்த அறிகுறி என்ன? பேய் இருக்கிறதுக்கான அறிகுறி என்ன? அதை சொல்லுங்க.
இப்போ நம்ம போகிறோமா, பின்னாடி யாரோ தோடுறோன்னு மனசுல தோணும்.
ம் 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 ம்
இப்போ யாரோ வராங்கல்ல, இப்போ நீங்கள் வரீங்க, அப்போ தோணலை யாரோ பின்னாடி வராங்கன்னு தோணும். அதே மாதிரி பேய் வந்து நம்மளுக்கு தோணும். அதுதான்.
ஏதாவது உங்கள் வாழ்க்கையில் பேயை பார்த்தோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை பார்த்து பயந்துருப்பீங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்திருக்கா உங்கள் வாழ்க்கையில்?
நடந்திருக்கு. நான் சின்ன வயசில் இருக்கும்போது நாங்கள் ஊரில் இருந்தோம்.
ஆ
அப்போ எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு பங்களா போல் இருந்தது.
ம் ம் ஆ
அது பேர் கம்பத்தின்னு சொல்லுவாங்க, பெரிய கம்பத்தி வீடு. அங்கே நைட் டைமில் ஒரு மாதிரி சவுண்ட்லாம் கேட்கும்.
ம்
அன்றைக்கி நானும் என் அண்ணனும் கடைக்கெல்லாம் போனோம்.
ம்
கடைக்கு போகும்போது சைக்கிளில் சின்ன வயசில் போகும்போது கடைக்கு போயிட்டு வரேன், அங்கே ஒரு மாதிரி ஊன்னு கத்திச்சு.
ஆ ஆ
என் அண்ணன் என்ன பண்ணான், போஸ்ட் மரத்து மேலே விட்டான் என்ன, அவனும் விட்டு ஓட்டான்.
ஆ ஆ
நான் பயந்துனே அங்கேயே உக்காந்து அழுதுனே இருந்தேன். தக்காளி அந்த அந்த கேட் பக்கத்தில் போய் தக்காளி உருண்டு ஓடிச்சு.
ஆ
எங்கள் அம்மா திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அந்த பயத்துலேயும் போய் எடுத்துன்னு வந்து எத் எத்தனை ஓட்ட பின்னாடி கத்தினே இருந்தது. நான் போய் எங்கள் அம்மா கூட்டின்னு வந்தேன்.
ம்
சைக்கிளோ தக்காளி எடுத்துன்னு வந்துட்டாங்க. அதெல்லாம் மறக்கவே மாட்டேன் சின்ன வயசில்.
அப்போ அந்த இடத்த பார்த்து ரொம்ப பயந்துருக்கீங்க. உங்கள் மூஞ்சிலே தெரியுது, கண்ணெல்லாம் அப்படியே கலங்கி ஓடுது, ஆறா ஓடுது. கடல் தண்ணியை விட உங்கள் கண்ணுல தான் அம்புடு தண்ணி இருக்கு. தம்பி, உன் பேர் என்ன?
தமிழ் அமுது.
தமிழ் அமுதன். சூப்பர்ரா தம்பி. தமிழ் அமுதனுக்கு வந்து இப்போ ஒரு பேய் வந்து உன் முன்னாடி நிற்கிது. அந்த பேயை பார்த்துட்டா நீ பயப்படுற. எப்படி பயப்படுவ?
ஓடுருவேன், இங்கே இருக்க மாட்டேன்.
எப்படி ஓடுவ? ஓடு ஓடு ஓடு, சும்மா ஓடு.
சப்பல்லாம் கட்டி போட்டு.
ஏய் வா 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 வா. இப்போ எதுக்கு நான் உன்னை ஓட சொன்னேன்னா, யாராவது எதையாவது பார்த்து பயந்தாங்கன்னா நிற்பாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாம. இப்போ நீ வந்து சொல்லிட்டியா நான் பேயை பார்த்தா அரண்டு ஓடிடுவேன்னு, அதனால இப்போ ஓ அப்போனா ஏதாவது பார்த்து பயந்தா ஓடணும் போலன்னு சொல்லி எல்லாரும் ஓடிடுவாங்க. தம்பி நான் ஒரு டைலாக் சொல்லுவேன், பேய் டைலாக் தான், காமெடியாகவும் இருக்கும் நல்லாவும் இருக்கும். சொல்லவா? என்ன பாய்ங்களா தர்காக்கு போலையா, அங்கே போய் நமாஸ் பண்ணாமல் இங்கே வந்து தமாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அவ்வளோதான். இப்போ உனக்கு பெருசாக இங்கே ரெட் கலரில் ஒரு பொட்டு வச்சிருக்கு, எடிட்டர் வந்து வச்சிருவாரு, ஓகேவா?
சாரி, எனக்கு தெரியாது.
என்ன பாய்ங்களா?
என்ன வாய்ங்களா?
தர்காக்கு போலையா?
தர்காக்கு போலியா?
அங்கே போய் நமாஸ் பண்ணாம இங்கே வந்து தமாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
அங்கே போய் தமாஸ் பண்ணா இங்கே தமாஸ் பண்ணுவீங்களா?
அப்படியே அந்த பல்ல. பேய் இருக்கா இல்லையா? பார்த்துருக்கீங்களா பார்க்கலையா?
தெரியலையா, நான் பார்த்ததில்ல நான் இது வரைக்கும்.
பார்த்தது இல்லை.
இல்லை, எங்கள் கேள்வி எங்கள் சொல்லியிருக்காங்க இது மாதிரி அங்கே இருக்கும் அப்படி இருக்கும் அப்படி இப்படி இருக்கும்ன்ட்டு, ஆனால் நேரில் பார்த்ததில்ல.
சரி, நீங்கள் பேயெல்லாம் விட்டுருங்க.
ம்.
ஏதோ ஒரு இடத்துல எதையோ ஒன்றை பார்த்து பயந்துருக்கீங்க, அது பயந்துருப்பீங்க, கண்டிப்பாக பயந்துருப்போம். அது எதை பார்த்து எப்படி?
நான் ரோட்டில் நடந்து போகும்போது இந்த பையன் தள்ளி விடுவாண்ணா.
யார்? எந்த பையன்?
இதோ இந்த பையன் தாண்ணா வந்து காலைல நாய் மாதிரி பண்ணுவான், உடனே பயம் வந்துடும்.
ம், நாய் மாதிரி. எங்க அந்த மாதிரி பண்ண தெரியுமா?
ஆ அதோ பண்ண
பண்ண தெரியுமா? வா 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 வாப்பா, நீ வாப்பா, உள்ள வாப்பா.
பண்ணாண்ணா வந்து
நீங்க தான் இவனை பயமுறுத்துறீங்க. ஆக்சுவலாக நீங்க தான் பேய் பேய் பேய்
நடுப்பக்கம் ராஜ்.
பேயா நானா?
பேய், நீங்க தான் பேய், நீங்க தான் இப்போ இவனை பயமுறுத்துறீங்க, ஓகேவா?
ஆ சரி. ஏய் நான் தான் பேய், இப்போ பயப்படியா மாட்டியா?
ஐயோ
என் மூஞ்ச பார்த்துமா இன்னும் பயப்பில்ல நீ?
ஐயோ ரொம்ப ஐயோ மச்சான் பயமா இருக்கும் மச்சான்.
பயப்படியா மாட்டியா?
ஐயோ பயமா, அது கடிச்சிடாத.
ப, ப, ஈ, டேய். நான் தான் பேய் பேசுகிறேன்.
lollipop சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
lollipop channel எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பண்ணலன்னா பேயா வந்தால் அடிப்பேன், என்ஜாய் பண்ணுங்கள்.
lollipop சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
lollipop சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாரும் lollipop சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அருண் சேனலை பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.